நெய்யும் மட்டும் நிறைய இருக்குது. இந்த டைம் வந்து மில்லட்ஸில் பிஸ்கட் பண்ணலான்னு பிளான் பண்ணியிருக்கேன். ஆல்ரெடி கோதுமை மாவை வச்சு கோக்னட் பிஸ்கட்டு, அப்புறம் வந்து கொக்கோ பவுடர், காஃபி பவுடர், இது மாதிரி நிறைய சேர்த்து நிறைய வெரைட்டியில் பிஸ்கட் வந்து நான் நிறைய ட்ரை பண்ணியிருக்கேன். சூப்பராக இருக்கும். இந்த டைம் வந்து millets மட்டும் வச்சு பண்ணலான்னு குதிரைவாலி அரை கிலோ எடுத்து நல்லா கழுவிக்கலாம். எந்த மில்லட்ஸுமே எடுத்தோம்னா ஒரு நாலஞ்சு டைம் வந்து கழுவுனா தான் வந்து அது நார்மல் நம்ம என்ன கலரில் தண்ணி சேர்க்குறோமோ அந்த கலருக்கு வரும். ஏன்னா இந்த குதிரைவாலி, சாமை, வரகு, திணை இந்த குட்டி குட்டியாக இருக்கிறதெல்லாம் ரொம்ப கழுவ கழுவ ஒரு மாதிரி திக்காக அழுக்கு போயிட்டே இருக்கும். ஒரு நாலஞ்சு டைம் கழுவிட்டிங்கன்னா இந்த மாதிரி நார்மல் தண்ணிக்கு வந்துடும். இப்போ நல்லா வடிச்சிட்டு வெயிலில் வந்து நல்லா காய வச்சுருங்க. நல்லா காஞ்சதுக்கப்புறம் எடுத்து லைட்டாக நீங்கள் ஓடிஜியில் ரோஸ்ட் பண்ணாலும் ஓகே, இல்லைன்னா வந்து நீங்கள் க நம்ம நார்மல் வடச்சட்டியில் சேர்த்துட்டு நல்லா சிம்மில் வச்சு நல்லா அந்த திணையோ வரகோ நீங்கள் என்ன சேர்க்குறீங்களோ அந்த millets வந்து நல்லா கையில் அள்ளினோம்னா சூடாக இருக்கணும், அந்தளவுக்கு வறுத்தா போதும். அதை அப்படியே பவுட்ரு பண்ணி வச்சிட்டோம்னா நினைக்கிறப்ப வந்து பிஸ்கட்க்கு வந்து சேர்த்துக்கலாம். கோதுமை மாவுக்கு பதிலாக வந்து millets powder வந்து சேர்த்துக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை நான் பிஸ்கட் பண்ணுறப்ப வந்து உங்களுக்கு காட்டுறேன். இப்போ நான் வந்து அதை அப்படியே வந்து இந்த வெயிலில் காய வச்சாச்சு. நல்லா காஞ்சிடணும். நான் இப்போ பலக்கீரை போட்டு பருப்பு கீரை கடையிற மாதிரி ஒன்று காமிச்சேன். இந்த காட்டுகளில் வந்து தானாக முளைக்கும்ல. இப்போ நான் காட்டியிருக்கிறத தவிர வேறு ஏதாவது உங்களுக்கு கீரை பேர் தெரிஞ்சால், இல்லை வந்து நான் நிறையா இது வந்து இந்த மூக்கிரட்டைன்னு ஒன்று இருக்கும், அதெல்லாம் ஆடு மாடு தான் சாப்பிடும். நான் வந்து அது கீரைன்னே கன்சிடர் பண்ணல. இப்போ கூகுளில் பார்த்ததுக்கப்புறம் அது சாப்பிட்ற கீரை தான் அப்படின்னு போட்டிருந்தாங்க. நிறைய பேர் வந்து யூடியூப்லேயும் வந்து அது கீரை இந்த கோயம்புத்தூர் சைட்லாம் வந்து இருக்கிறவங்க சேனல்லாம் நான் நிறைய பார்ப்பேன். அந்த இதில் வந்து அதெல்லாம் வந்து கடைவாங்க. அப்போ தான் வந்து அது கீரைன்னே எனக்கு தெரியும். அதனால் அது மாதிரி வந்து இந்த காட்டில் வந்து மழை பெஞ்சா தானாக நிறைய முளைக்கும்ல, அதில் வந்து உங்களுக்கு ஏதாவது கீரை, இப்போ நான் ஒரு ஆறு ஏழு கீரை வகை காட்டியிருப்பேன். இதை தவிர வேறு ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சுன்னா அந்த நேம் மட்டும் கீழே சொல்லுங்கள், நான் வந்து செக் பண்ணி பார்க்குறேன். இன்றைக்கி வந்து மிளகு தக்காளி கீரை வச்சு சட்னி பண்ணியாச்சு. சும்மா வெங்காயம், தக்காளி, கொஞ்சம் ஜீரகம், கொத்தமல்லி, வரமிளகாய், ஒரே ஒரு பச்சை மிளகாய் போட்டுட்டு கொஞ்சம் நல்லா வதக்கிட்டு, மிளகு தக்காளி கீரை இருந்தால் மிளகு தக்காளி கீரை போட்டுக்கலாம், இல்லைன்னா முருங்கைக்கீரை, கொத்தமல்லி, புதினா, கருவேப்பிலை எது வேணாலும் போட்டுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி மிளகு தக்காளி கீரை சேர்த்துட்டேன். கொஞ்சம் கருவேப்பிலையும் வந்து சேர்த்துக்கிட்டேன். வெங்காயம் தக்காளி பாதி வதங்கினதுக்கப்புறம் வந்து இந்த கீரையை சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா வதங்கிட்டு, முக்கியமாக வந்து இதை நல்லா கழுவிட்டு நல்லா தண்ணியை வந்து வடிய வச்சிடணும். தண்ணியோடு சேர்த்துட்டிங்கன்னா அப்படியே தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிடும். அது ஒரு மாதிரி கீரை வெந்த மாதிரி ஆயிரும். வ நல்லா வதங்கினா மட்டும்தான் வந்து சட்னி டேஸ்ட் இருக்கும். தண்ணியோடு சேர்த்துட்டிங்கன்னா சட்னி டேஸ்ட்டே வந்து மாறிடும்.